அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வண்ணங்கள் நிறைந்த ஆடையை அணிந்து கொண்டு தொழுதார்கள். ஆடைகளில் உள்ள வண்ணங்களின் பக்கம் தம் பார்வையை செலுத்தினார்கள். அவர்கள் தொழுகையை முடித்ததும் என்னுடைய இந்த ஆடையை எடுத்துச் சென்று அபு ஜஹ்மிடம் கொடுத்துவிட்டு அவரின் வண்ணங்கள் இல்லாத ஆடையை கொண்டு வாருங்கள், இந்த ஆடை சிறிது நேரத்திற்கு முன்னர் என்னுடைய தொழுகையை விட்டு என் கவனத்தை திருப்பிவிட்டது என்று கூறினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள். மற்றொரு அறிவிப்பின்படி, நான் தொழுகையில் நிற்கும் போது அந்த ஆடையின் வண்ணங்களை பார்ப்பதால் அது என்னை குழப்பிவிடுமோ என நான் அஞ்சினேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றும் இடம்பெற்றுள்ளது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை பாதிக்காத வகையில் நம்முடைய ஆடைகளை அமைத்துக் கொள்வது அவசியம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. பல வகையான வண்ணங்களும் வேலைப்பாடுகளும் எழுத்துகளும் நிறைந்த ஆடையை அணிந்து கொண்டு தொழுவதால் நம்முடைய கவனம் சிதைந்து விடும் என்பதை இந்த ஹதீஸில் இருந்து அறிந்து கொள்ளலாம். எங்களுக்கெல்லாம் அது போன்ற எந்த பாதிப்புமே ஏற்படாது என்று எவராவது வாதித்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நாங்கள் மேலானவர்கள் என்று சொல்லாமல் சொல்கிறார்கள் என்பதே அதன் பொருள். எனவே வீணாக தர்க்கம் செய்வதை விட்டுவிட்டு எது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையை பாதித்ததோ அதை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடமாக உள்ளது. பெண்களின் தொழுகைக்கு மிகவும் கண்ணியமான ஆடை ஹிஜாபாக உள்ளது. ஆனால் இன்றைய காலத்துல வேலைப்பாடுகள் இல்லாத ஹிஜாபை பார்ப்பது கூட ரொம்பவுமே அரிதாக உள்ளது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது போன்ற பாவத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். எனவே ஒவ்வொரு செயலிலும் நாம் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடப்போம் இன்ஷா அல்லாஹ். இவற்றை புரிந்து நடந்து கொள்வோம்.
அம்மா, நான் wudu செஞ்சுட்டு தொழுவ போறேன்.
என்ன போன ஸ்பீடுக்கு வந்துட்ட பாரு, ஒழுங்காவே ஒண்ணு செய்யல, முகமும் சரியா நனையல, கால்ல தண்ணி சுத்தமா படவே இல்ல பாரு. இதுக்குதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, தூய்மையின்றி தொழுகையும் மோசடி பொருளிலிருந்து செய்யக்கூடிய தர்மமும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு ஒழுங்கா குளிச்சுட்டு வா.
சரிம்மா, நான் இங்க போய் ஒழுங்கா wudu செஞ்சுட்டு வந்துடுறேம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை முடித்த பிறகு ஓத வேண்டிய துவா. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை முடித்த பிறகு நாம் ஓத வேண்டிய துவாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் வழிகாட்டுதலில் இருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த வகையில் முஸ்லிம் என்ற நூலில் 1038வது ஹதீஸில் இருந்து இந்த துவாவை நாம் அறிந்து கொள்கிறோம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக யாதல் ஜலாலி வல் இக்ராம். யா என்ற எழுத்து விடுபட்ட நிலையில் தல் ஜலாலி வல் இக்ராம் என்றும் சில ஹதீஸ்களில் வந்துள்ளது. இந்த துஆவின் பொருள், இறைவா, நீ அமைதி அளிப்பவன், உன்னிடமிருந்தே அமைதி ஏற்படுகிறது, வலிமையும் மேன்மையும் உடையவனே, நீ பாக்கியம் நிறைந்தவன். இதுதான் இந்த துஆவுடைய பொருளாகும். இன்னொரு முறை துஆவை பார்ப்போம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். இந்த துஆவை நம்முடைய தொழுகைக்கு பிறகு நாம் சேர்த்து கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.